ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு காது குத்துறீங்க பணத்தோட அருமை தெரியாத பயலுக அந்த காலத்துல உனக்கா சொல்றேன் அவனுக்கு சொல்றேன் அந்த காலத்துல எங்க அப்ப காலெல்லாம் கொடுக்க மூக்கால அழுவா கடைசியில கொடுக்கவே மாட்டான் அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் உங்க அப்ப ஏழ எங்க அப்ப கோடீஸ்வரன் நீங்க காலனா கலைஞ்சீங்கன்னு நாங்க கை செலவு கலைய முடியுமா அட ஏன் பா பெத்த பசங்களுக்கு பாக்கெட் மணி கொடுக்காம இப்படி துரோகம் பண்றீங்க என்னது நான் துரோகம் பண்றேன் அட பாவிகளா பெத்த அப்பனே ஏமாத்தி காசு பறிக்கிறீங்க அதை விட என்னடா துரோகம் வேணா நாங்களா கேட்டோம் இங்க வந்து பறக்கணும்னு நீங்க பத்திங்க அதான் நீங்க எங்களுக்கு செஞ்ச துரோகம் என்னங்க என்ன என்னங்க என்னடி சொல்லு நான் உங்களுக்கு ஒரு துரோகம் செஞ்சுட்டேன் உப்ப கொட்டி இருக்கற இதுதான் துரோகமா ரசத்துல புளிய போட்டா அது துரோகன்ற எல்லாத்துக்கும் துரோகம் துரோகன்ற போய் கஞ்சியே கொண்டா പാലും പയമും കൈകളിൽ ഏന് പവലവായിൽ കോള മയിൽ പോൽ നയ്യോ അയ്യോ അയ്യോ ചട്ടി സുട്ടതടാ കൈ വിട്ടതടാ புத்தி கெட்டதடா யார் யாதே? இது என்ன பம்ல மாறி கொல்சு போட்டு வந்துக்கிறேன். யார் யாதே? வேரும் தட்டி யார் நாடுந்து வரும். நான்தா யா செல்வி.

அடி ஆ சூடா ந ந ந ஓகேயா ஓகே ந சூடா ஐயோ வெண்டரே போدي எந்திரியமா எந்திரிய எந்திரியா தூக்கி மாட்டி என்ன மாட்டிச்சா நீ எது கண்ண மூடிடா மாரி வேல பாத்துல பொம்பள குரல் கேட்குது இல்லங்க குட்டி உன்னை தொட்டில மாட்டிங்கச்சே தூக்கி விடுங்க தூக்கி விடுங்கன்னே காலங்காத்தால ஆரம்பிச்சிட்டீயா நடந்து நடந்து இன்னா பையстраங்க பாத்தியா ஒரு நாளைக்குயே பேரே கட்டி போச்சான் நீ என்ன எனக்கு வரவா இல்ல கட்டி கிரோன்னு எல்லா இப்போ டாவேட் பண்ணிட்டியா பேர் கேட்டு போச்ச அதான் கேட்டு போச்சுல்ல என்ன கண்ணாலும் கட்டிக்க இந்த கதையோனா என் கதச்சி கல்யாணம் அதான் அதை பார்த்து பேசுறதா இல்ல அது கண்ணால அப்புறம் என்ன கட்டிக்கிறியா அத அப்பால பாத்துக்கலாம் இப்போ நான் வர்றேன் நான் இங்க குந்தின்னு விட்டு சொல்றேன் நான் குளிக்காத குளிக்காம இருக்கணும் அதான் ரைட் இந்த வீட்ல வச்சது வச்ச இடத்துல இருக்க அத மஞ்ச சொக்காயக்கானோம் தங்கச்சின்னா ஆசியா வாழ்த்து அது எங்க போய் மேஞ்சுடுது ஏ கமின் ஓ தெரியும் வன்ட்டியா இந்த தபா ஒண்ணு விடுறது இல்ல கட்டைக்கு கட்டைதான் கரெக்ட் யாரு மண்ணி ஐயோ தங்கச்சி ஐயோ தங்கச்சி அய்யய்யோ கரண்ட் கால அவுழ்த்து விட்டா அழகா தொங்குமே எங்கமா போச்சே கழுத்தோட மேஞ்சிட்டானே என்னமா பண்ண முடிய ஐயே சும்மா என்ன கத்துற இப்ப இதுதான் லேட்டஸ்ட் ஃபேஷன் மண்ணா கட்டி தம்பி பண்ண வேண்டியதெல்லாம் தங்கச்சி பண்ண வந்து நிக்கறியா இன்னா இது ஐயோ முடிய ஏறக்கு வாங்க கேட்கிறேன் ஏத்தி வந்து நிக்கறியா எந்த கடையில குட்ட சாமி கேட்டு போடலாம் சொல்லு பியூட்டி பார்லர்ல பொம்பள தான வெட்னது இல்ல நே ஐயோ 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 நீ இந்த ஊட்டு படிய தாண்டி போ சொல்ற ஆட்சி மூஞ்சத்தில் பிராந்த பக்கம் வச்சிருவே நடு நடு நடுன்றா டேய்

என்ன கேட்டிங்க இங்க மாஸ்டர் யாருன்னு கேட்டேன் நான் தான் ஓ நீங்க தான் மாஸ்டராையா ஹலோ ஹ்ம் ஆரம்பிக்கலாமா ஆரம்பிச்சலமா हां இப்பவே Dress போடுங்க மாம் இந்த Dress ஆவுட்டிட்டு எக்சர்சைஸ் 終わண்டப்ப ட்ரெஸ் போட்டுக்கங்க என்ன அங்க போய் चेंज பண்ணிக்கங்க ஐ எஸ்கியூஸ் மீ உங்க பேரு

நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன் நீ எங்கயோ இருக்க ஆ என்ன கேட்ட ஆஹ் என்ன கேட்டனா சதா ஹோட்ட அந்த வியாதி வந்துருச்சா என்ன வியாதி அதா எல்லா வயசு பொண்ணுங்களுக்கும் வர்ற வியாதிதா ஆமா யார தாளு அதா ஓ இடுப்பு வச்சுருவேன் யாரோ பணக்காரரா ஆள் அழகாத்தான் இருக்காரு அதுக்காக பொண்ணு பின்ன தெரியாத பொண்ணு

முப்பத்தஞ்சு ஒரு என்னடா ஐயா சொன்ன மாதிரி கோழி வாங்குனியா இல்ல கம்சன் அடிச்சு கம்சல் அடிக்கல ரெண்டு கிலோ ஒரு கோழி என்ன என்ன குருட நினைச்சிட்டியா ஒரு கோழி இது ஒரு கோழி மொத்தம் ஒரு கோழி கால்ரா

அது நான் தான் ஏழு வயசுல ஏத்தது பக்கத்துல ஒரு ஆள் போட்டாருதா அது ஏற்றதுதா அது தெரியுதா ஆ இருபத்தி ஆறு வயசுல ஏத்தது அது சின்ன வயசுல ஏற்ற போடும் இது இருபத்தி ஆறு வயசுல ஏற்ற படம் அதே மாதிரி இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது அதே கோழி சின்னதாருக்கு சொல்ல உச்சது அது எப்படி எப்படியோ பெருசாருக்கு சொல்ல உரிச்சது இது இந்த கோழி சின்ன வயசுல உரிச்சது அதே ரெண்டு ஒண்ணு தானே ஐயோ கி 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 ரொம்ப குடம் புரியுல்லையாய்யா அன்னை லவர குச்சி கணக்கு தலையா